சொல்றியா பாப்பா? ஐயோ, ஏய், ஊ சொல்றியா பாப்பா? நம்மள ஊ சொல்றியா? நம்மள ஐயோ கடவுளே,
அந்த பெண்ணை பார்த்து என்ன பாட்டு பாடின?
போ வெக்கமா
ஏய், வெட்கப்படா சொல்றா.
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா?
என்ன சொன்ன? ஏய், வெட்கப்படாம சொல்றா.
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா?
ஆமா, அப்படியே அவ ஊ சொன்னா நீ என்ன செய்வ?
பின்னாடி எடுத்து போய் போன் நம்பர் வாங்குவேன்.
போன் நம்பர் சொல்றான்.
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா செவிடா பையா.
ஏய்,
நான் நினைப்பா என்ன ஆகும்?
கேளு சீக்கிரம் அவள.
ஓ my God.
ஏய், கேளுடா சீக்கிரம் அவள கேளு.
ஏய் பாப்பா,
ஏய், யார பார்த்து பாப்பான்னு கூப்பிடுறேன்? மரியாதை கெட்டுக்கவனுக்கு, மானம் கெட்டுக்கவனுக்கு, கண்ணை ரெண்டு தோண்டுவேன், மூக்கில வரல விட்டுருவேன். ஏய், ஓங்கி விட்ட இருக்கிறது ஓடி உள்ள ஒட்டிக்கும்.
உள்ள ஒட்டிக்குமா? அப்புறம் எப்ப அது வெளியே வருது?
என்ன கேட்டா?
அது ஒட்டுதோ ஒட்டலையோ. அலராதி அன்னமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணமே.
அது உங்களுடைய கனவுல கூட நடக்காது.
கனவோ நெனவோ, வா கம்முன்னு படு.
வராங்க பாரு.
கல்யாணம் ஆயிடுச்சா? ஐயோ ரைட், தெரிஞ்சு பார்த்த உடனே தெரியுது. ஆம்பளை இப்படி பண்றாங்க.
ஏய், உனக்கு தெரியாதுன்னு கத்து கொடுத்துட்டு போறாங்க.
அன்பே, டிஸ்டர்பா இருக்கு, கொஞ்ச நேரம் படு.
ம். வீட்டுல உன் அக்கா தங்கச்சி இருப்பேன், அவங்கள அடிச்சுக்கிட்டு வந்து படுத்துக்கோ.
அவங்க பக்கத்துல ஆள் படுத்துங்குதுமா. அனாத மாதிரி இந்த காட்டுல வந்திருக்கிறேன். ஆதரவுக்கு யாரு இருப்பாங்க?
ஆதரவுக்கா? என் அண்ணனுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, அப்படியே கண்டம் துண்டமா வெட்டிடுவாரு.
ஒன்னா அவங்க அழுகிற மாதிரி பாட்டு வாய
ஆமா, சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
படுவா.
யாரு வர முடியாது, போடா, முடியாது.
மாமாவை டென்ஷன் பார்த்தாதவா. வாமா. ஏய், தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம
ஐ ஐ
பாத்தியா? கண்ணன்
ஏய், என்ன செய்யற? ஏண்டா உயரமே எட்டுல உனக்கு ஏண்டா இந்த வேலை உனக்கு? ஏய், எதுக்கு இந்த வேலை உனக்கு?
கீழே படுத்துக்கலாம் வா. இந்த ஐடி ஆட்ட மாட்டேன். பாப்பா சில பொண்ணு ஒரே ஒரு முத்தம் கட்டி எனக்கு ஒரே ஒரு முத்தம் கொல்லி.
என்னது முத்த தர முடியாது. என்னது கொடுப்ப?
உம்மால உன் பேர் என்ன?
வாடி போடின்னு கூப்பிட்ட அவ்வளவுதான் உனக்கு.
ஏய் கல்லா,
உங்க அம்மால என்ன?
என்னடா என்ன
என்ன உங்க அம்மா நான் கெஞ்சுறேன், உங்க அம்மால மிஞ்சுறேன். நீ உம்மால மூக்களை பூரா விட்டுடுவேன்.
என்னடா நீ மூக்குல பூரா தான் விடுவ. இதுக்கு அப்புறம் நீ வாயை திறந்து பேசுற, கோல் எடுத்து வாயில விட்டு ஆட்டு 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 ஆட்டுன்னு ஆட்டிடுவேன்.
நீ ஆட்டு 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 ஆட்டுன்னு ஆட்டு சொல்ல.
நாங்க சும்மாவா வச்சுக்கிறோம்.
சும்மா தான் பண்ண இருக்கணும்.
ஏய், தாலி அர்த்த பசங்க நாங்க.
பார்த்தாலே தெரியுது
எத்தனை கப்பல்ல அட்வான்ஸ் வாங்கி
ஏய், நீங்க சொல்லக்கூடாது.
தானே வெளியே வரப்போகுது.
அவன் பேரை கேள்றா.
ஏய், கட்டி அழைத்த ஒரே ஒரு முத்தம்.
தர முடியாது.
மண்ணு சாப்பிட்ற மனுஷன் நாங்க தான் சாப்பிட்றோம். ஒரு 5 நிமிஷம்.
நீ என்னதான் ஆசை வார்த்தை கூறினாலும் சரி,
ஐயோ அம்மா உங்க காலில் கூட வா, ஜாலியா இருக்கும் வா. மழையில ஜாலியா இருக்கும்.
ஏமாந்தவங்க யாருன்னா சுத்துவாங்க, அவங்களுக்கு போய் கொடு போடா. ஆமா
நாங்க கெஞ்சுறோம், நீ மிஞ்சுற.
ஆமா,
ஐயா யார் மேல வாடா செவியா பையா.
ஏய் ஏய் சொல்றா.
எங்க ஐயா யாரு தெரியுதா?
சொல்றாடே.
அவருதான் யோகி பாபு. இல்லை, சீர்வதிலே சிங்கக்குட்டி, துள்ளுவதிலே மான்குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி, தீனி துன்றத்துல பன்னிக்குட்டி.
சிங்கக்குட்டி, மாய்க்குட்டி, புலிக்குட்டி,
ஊர்ல சோறு போடுறாங்கன்னா 2 அண்ணன் கூட சோறு துண்டுற ஆளு.
நானு.
பைசா கொடுத்து கடையில சாப்பிட்றாங்கன்னா 2 இட்லியோட போதுங்க வயிறு கலக்கும்.
டேய் டேய் டேய், யார பார்த்து சொல்ற? ஏய்
அன்னதான பிரபுவே.
வடாங்க கேள்றவள பேரை கேளு.
ஏய், உம்மள பேரு நாடி முடியாது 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 என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது.
சொல்ல முடியாது, முடியாதுடா, முடியவே முடியாது,
உம்மா அடிக்கிற அடிக்க நடுநல்ல அரைப்படி மூத்திரம் பேச்சுக்கணும். வேற முடியாது.
சொல்ல முடியாது, முடியாதுடா.
உம்மால பேர் மூடுவாய். உம்மால பேர்,
யா பேர்
ஏய் சொல்றா.
உம்மால பேர்
யா
எப்படியா
ஏய் ஏடா
மாலை ஆளு கடைகள்லாம் நாங்களே மாத்தி மாத்தி அடிச்சோம்.
அவ பேரை கேட்டியா?
கேட்டு இருக்கிறேன்.
என்ன சொல்றா? ஏய்
அம்மா பேரு சொல்ல முடியாது,
சொல்ல முடியாதுடா.
ஏய் ஏய்
சொல்ல முடியாது. உம்மளை வாய மூடு. உம்மளை பேர் என்ன?
யா
உம்மளை பேர்
ஏய் போடா. ஏய்
செத்து புட்டு போயிட்டான்.
என்னம்மா என்ன பண்ற? அடிக்க சொன்ன நான் சொல்லிட்டுறேன்.
உம்மளை நாங்க மாம்பழம் சுத்துறோங்க.
ஏய் அவ பேரை கேட்டியா?
கேட்டங்க.
சொன்னாலா? சொல்லல. இப்ப உடைய பேரை கேட்க போறேன்.
என் பேர் தெரியாது.
ஏய் உடைய பேர் என்ன?
என் பேர்
போடா வாயா. ஏய் ஏய் உடைய பேர் என்ன?
என் பேரு
பேர் பேரா வாயா.
வாயை மூட்டு சூத்தாடியா சொல்லுவாங்க.
அதே போல அடிச்சு வாய போடுற எப்படிடா சொல்லுவாவா?
சொல்லுவா
ஏய் எப்படிடா சொல்லுவா?
சொல்லுவா.
ஏய் அவளை விடவே கூடாது. ஏய் வேற சொல்ல போறே இல்லையா?
சொல்ல முடியாது,
சொல்ல முடியாதா?
ஏய், பேரா முக்கியம், நம்மளுக்கு வேலை தான் முக்கியம்.
ஏடா வேலைதான் முக்கியம்.
கோழி குருடா இருந்தாலும் எதுல குஞ்சு இல்லடா, கோழி கொழுப்புடா.
ஏய் ருசி அதிகமா இருக்குடா கோழி குஞ்சு. ஏய் முத்த கொடுக்க முடிய முடியாதா?
முடியாது.
அடி பெண்ணு கட்டி அழைத்து ஒரே முத்து கொடுத்து விட்டால் என்ன சொல்ற?
நீ 1000 முறை எடுத்திருந்தாலும் சரி, உன்னுடைய காமயத்துக்கு ஒரு பொழுதும் எனக்கு முடியாது, முடியவே முடியாது,
எனக்கு முடியாதா? இந்த அனுத காலகட்டத்திலே அழகான சிலை போல் காட்சி அளிக்கின்றாய். உன்னை கட்டி அழைத்து முத்தம் கொடுத்து விட்டால் முடியாதா?
தர முடியாது,
என் கண்ண நிலவுக்கு வந்தாச்சு.
தர முடியாது.
ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
ஏய் டேய் டேய்,
முக்கணி கொண்ட முக்கியம் கொண்ட முதல் கனி முதல் கனி பார்த்து விட்டேன்.
உச்சிமலை நீ முதல் தேன் பாய்ச்சுவேன். ஏட்டா நீ பாகம் கட்ட கட்டி பூ பூத்த பூந்தோட்டமே உச்சிமலை நீ முதல் தேன் பாய்ச்சுவேன். ஏ முத்து மணிக்குடமே.
நல்ல நிலவுக்கு என்ன?
அட அட, என்ன சுகம், என்ன சுகம். கண்ணே,
நாய் மாட்டிக்கின்னு சிறுதாங்க. என்ன என்ன கதி ஆக்குவானோ? ஐயோ,
நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையிலே சந்தோஷமாக வாழலாம்.
போராட்டாக்கு மாவு பேசிடுறம்மா. அம்மா மாமா மாமா, என் மீது இவ்வளவு ஆசையா மாமா?
என்ன கண்ணே? உண்மைதான் கண்ணே, உன் மீது ஆசை எனக்கு பிறந்து விட்டது.
என்ன பின்னாடி நான் முச்சுட்டு
ஆகையினால் நான் திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையிலே 10 பிள்ளைகளை பெற்றுக் கொண்டு சந்தோஷமாக வாழலாம்.
10 புள்ளியா?
உண்மைதான்.
ஒண்ணு போறதுக்கே வழி கிடையாது மாமா.
என்ன உரைக்கின்றாய் கண்ணே?
ஐயோ, நாம் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் வாழ முடியாது.
ஏன் வாழ முடியாது?
நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டு.
கண்ணே, கண்ணே,
மாமா, நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட கிடையாதுடா பாவி.
என்ன கூறுகின்றாய் கண்ணே?
மாமா, ஐயோ,
அப்படியெல்லாம் பேசவே கூடாது. அது பார்த்தாயா, ஆனந்த சோலைவனம் தெரிகின்றது. அங்கே சென்று நாம் இருவரும் ஆலிங்கனம் செய்யலாம்.
என்ன இருவரா?
ஓடிவா, ஆலிங்கனம்.
என்னங்க சனியா? ஐயோ கடவுளே. மாமா, என் மீது இவ்வளவு ஆசை இருக்கிறது, உனக்கு என்ன வேண்டும்?
கண்ணே, முத்தம் வேண்டும்.
ஆடா பாடு, ஒரு முத்தத்துக்கா இப்படி அடைந்து கொண்டு முகமாயுது.
அதடா
ஐயோ, உன் முகத்தை கிளி கொஞ்சுகிறது, நாயை நக்குகிறது.
சபா.
அழகிலும் அழகு, அநியாய அழகு. ஒரு முத்தம் என்ன மாமா? ஓராயிரம் முத்தம்.
என்ன சுகம்! அடடா,
எப்படியா பையன் ஆன்சர் போடுற பாடி
அந்த பழக்கமெல்லாம் கிடையாது எனக்கு.
உனக்கு கிடையாது. எவனா வாங்கி வச்சா அதை எடுத்து போட்டுக்க போய்.
கண்ணே, கண்ணே,
மாமா, எல்லாம் விட இந்த ட்ரெஸ் அழகு தெரியுமா?
அடடா கண்ணே,
ஐயோ, இந்த பனியன்ல எப்ப மாத்தின?
உன்னை பார்த்த பிறகு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று மாற்றிக்கொண்டு வந்தேன்.
சந்தோஷத்திலே இரு மாமா, சந்து தோஷத்துல போய் விழுந்துற போது. மாமா, உன் சிரிப்பு அழகு, இந்த முடி அழகுத்தான் மாமா. 2 நாள் அதை பிடிக்கிறேன் மாமா. நான் மாமா அளவு கடந்த ஆசை மாமா.
கண்ணே,
இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை வந்து.
அடடா, ஆசையை திறந்து விட்டது கண்ணே.
ஐயோ பையா, எப்படா விட்டு குடும்பம் பண்றது மாமா?
கண்ணே,
நிலா காயுது.
அடடா,
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானம்,
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்,
காமன் விடும் பானம்.
தூக்க வரல மாமா. அவுக்காத அவுக்காத.
ஏய், வாய்
பாத்துட்டியா? தெரிஞ்சிடுச்சா?
ஏய்,
பூ எடுத்து வச்சுக்கலாம், பொட்டு எடுத்து வச்சுக்கலாம், புடவை எடுத்து கட்டிக்கலாம், வழியில எடுத்து மாட்டிக்கலாம். காஞ்சனா விரி
என்னடா? ஏய், நீ எப்போ வந்தா?
மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீசம் முளைக்கிற முகத்துக்கும் வித்தியாசம் தெரியும்.
ஏய், அவளை துரத்து கொண்டு வரும் நேரத்திலே அவள் யார் நீ யார் அடையாளமே தெரியல.
அது மாதிரி வித்தியாசம் தெரியாதான் மானாமதி கூட்டோட்டில் குறிக்காட்சிக்கிட்டு போயிருக்காங்க.
யாரு எங்கடா போயிருப்பாவ?
எங்க ஓடினாலும் ஓடாத.
விடவே கூடாது.
பாப்பா,
யாரு பாப்பா?
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
ராசாத்திக்காக,
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
ராசாத்திக்காக.
கொஞ்சம் நான் பாக்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
கட்டி அழைத்து முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது, முடியவே முடியாது,
முடியாதா? அடி புள்ளி மயிலே, போவதற்கு வரவில்லை அடி புள்ளிமானே, உன்னை கட்டி அழைத்து இன்ப சுகத்தை அடையாமல் போக மாட்டேன்.
முடியாது,
தானாக வந்துவிட்டால் இன்ப சுகத்தை அடையலாம், உயிரோடு போக முடியாது.
முடியாதுடா, போக முடியாது, முடியாது.
முத்தம் கொடுக்க முடியாது, முடியாதா?
என்ன என்ன என்ன?